Welcome to WAY to COOP. நம் பிறப்பே ஒரு வெற்றி தானே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் திருக்குறள் தான் பார்க்க போகிறோம். எந்த திருக்குறள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியில் கொடுத்துருக்க இருபது அதிகாரம் மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இருபது அதிகாரம், ஐ மீன் இரநூறு திருக்குறள் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த இரநூறு திருக்குறள் நம்ம ஏன் பார்க்கணும் அப்படின்னா, நமக்கு டிஎன்பிஎஸ்சி லெவல்லையும் நம்ம தமிழ் படித்தாலும், அதே சமயம் டிஆர்பி, எஸ்ஆர்பி இந்த மாதிரி டிசிசிபி எக்ஸாமுக்கும் நம்ம தமிழ் படித்தாகணும். ஓகேங்களா? ஒரு பத்து கொஷின் தமிழ்லேருந்து கேட்டுருவாங்க. அப்போது திருக்குறளுக்கு வெயிட்டேஜ் கொடுத்து நம்ம படித்தாகணும். ஓகேங்களா? அது இல்லாமல் திருக்குறள் நம்ம வாழ்க்கைக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இந்த இருபது அதிகாரத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இருபது அதிகாரம், அந்த இருபது அதிகாரத்துக்கான பொருள், அப்புறம் அதோட சொற்பொருள்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே பார்த்துடலாம். இப்போது அந்த டிஎன்பிஎஸ்சி லெவலில் கொடுத்துருக்க அந்த இருபது அதிகாரம் என்னென்ன அப்படின்றது ஒரு வாட்டி பார்த்துடலாம். ஓகேங்களா? முதல் அதிகாரம் ஒழுக்கமுடைமை, ரெண்டாவது அதிகாரம் பொறையுடைமை, மூன்றாவது அதிகாரம் ஊக்கமுடைமை, நான்காவது அதிகாரம் விருந்தோம்பல், அடுத்தது அறன் வலியுறுத்தல், அடுத்தது ஈகை, அடுத்தது பெரியாரை துணைக்கோடல், அடுத்தது வினை செயல் வகை, அடுத்தது அவையஞ்சாமை, அடுத்தது கண்ணோட்டம், அடுத்தது அன்புடைமை, அடுத்தது கல்வி, அடுத்தது நடுவு நிலைமை, அடுத்தது கூடா ஒழுக்கம், அடுத்தது கல்லாமை, அடுத்தது செங்கோன்மை, அடுத்தது பண்புடைமை, அடுத்தது நட்பாராய்தல், அடுத்தது புறங்கூறாமை, லாஸ்ட் வந்து அருளுடைமை. ஓகேங்களா? இந்த இருபது அதிகாரம் தான் பார்க்க போகிறோம். நமக்கு இது டிஆர்பி லெவல்லையும் வரும். இந்த இருபது அதிகாரத்தையும் நீங்கள் தனித்தனியாக இனிமேட்டு படிக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வீடியோ பார்த்தாலே போதும். ஓகேங்களா? நம்ம வீடியோ பார்த்தாலே போதும். இருபது அதிகாரம் அதுக்கான பொருள் இருக்கும். இப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா வீடியோ ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் மண் கேட்டுகிட்டே இருக்கலாம். ஒரே வீடியோவில் இருபது அதிகாரத்தையும் திருக்குறள் முடித்த ஒரு மன திருப்தி கிடைக்கும். ஓகேங்களா? சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அதிகாரம் ஒழுக்கமுடைமை. நம்ம சிலபஸ்லேயே ஃபஸ்ட் அதிகாரம் வந்து ஒழுக்கமுடைமை. அப்போது டிசிப்ளின் எவ்வளோ முக்கியம்னு சொல்கிறதுக்காக தான் இது நம்ம ஒரு அரசு பணியாளராக நமக்கு எவ்வளோ டிசிப்ளின் வேணும் அப்படின்றதுக்காக இந்த இந்த அதிகாரம் கொடுத்துருக்காங்க. முதல் திருக்குறள், ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அப்படின்னா இதுக்கான பொருள் என்ன அப்படின்னா, ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ரெண்டாவது திருக்குறள், ஃபஸ்ட்டு திருக்குறளில் வந்து இந்த விழுப்பம் அப்படின்ற வேர்டுக்கு வந்து சிறப்புன்னு ஒரு பொருள் இருக்குது, உயர்வுன்னு ஒரு பொருள் இருக்குது. ஓம்பப்படும் அப்படின்ற வார்த்தைக்கு காத்தல் வேண்டும். ஓகேங்களா? ஓம் ஓம்பப்படும் ஓம்பப்படும் என்ற வார்த்தைக்கு காத்தல் வேண்டும் அப்படின்றது பொருள். ஓகேங்களா? இதில் ரெண்டாவது கொஷின் வந்து பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை அப்படின்னா எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டுமா. அதாவது நம்ம எந்த வகையில் நம்ம சர்ச் பண்ணி பார்த்தாலும் ஒழுக்கம்தான் நமக்கு ஒரு நல்ல துணையாக இருக்குதான். அதனால் அந்த ஒழுக்கத்தை நம்ம கடைபிடிக்கிறது கடினமாக இருந்தாலும் ஓகேங்களா, டிசிப்ளினை நம்ம மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம்தான். அப்படி கஷ்டமாக இருந்தாலும் அதை நம்ம விரும்பி காத்தல் வேண்டுமா. ஓகேங்களா? இதில் பரிந்து அப்படின்ற பரிந்து அப்படின்ற வேர்டுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, பரிந்து அப்படின்றதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா விரும்பி, அதான் விரும்பி காத்தல் வேண்டும் சொன்னோம்ல, பரிந்து அப்படின்னா விரும்பி, தேரினும் அப்படின்னா ஆராய்ந்து பார்த்தாலும், தேரினும்னா ஆராய்ந்து பார்த்தாலும். ஓகேங்களா? அடுத்தது ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். அதாவது ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர். ஓகேங்களா? ஒழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர். இதுல குடிமை அப்படின்ற வேர்டுக்கான மீனிங் என்ன அப்படின்னா, குடிமை அப்படின்ற வார்த்தைக்கான பொருள் என்ன அப்படின்னா உயர்குடி. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குடிமைன்ற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னா உயர்குடி. இழுக்கம் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவர். இழுக்கம் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவர். அடுத்தது நான்காவது திருக்குறள், மரப்பினும் மோத்து கொளலாகும். மரப்பினும் மோத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். மரப்பினும் மோத்து குழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும் அப்படின்னா ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிபிறப்பின் சிறப்பு அழிந்து போகும். ஓகேங்களா? என்ன சொல்ல வராரு அப்படின்னா, நம்ம படித்த கல்வியை மறந்துட்டா கூட மறுபடியும் படிச்சுக்கலாமா. ஓகேங்களா? ஆனால் நம்ம நம்மளோட ஒழுக்கத்தை நம்ம தவற விட்டோம் அப்படின்னா நம்மளோட குடிபிறப்பின் சிறப்பே அழிந்து போயிடும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் இந்த இது மூலயமா சொல்றாரு. ஓகேங்களா? அடுத்தது அடுத்த திருக்குறள், அழுக்கார் உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அப்படின்னா பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது. அழுக்காறுனா பொறாமைன்னு அர்த்தம். ஓகேங்களா? அழுக்காறுனா பொறாமைன்னு அர்த்தம். அழுக்கார் உடையான்கண் அப்படின்னா பொறாமை உடையவனிடம் செல்வம் இருக்காது. அதுபோல அதுபோல ஒழுக்கம் இலான்கண் உயர்வு, ஒழுக்கம் இலான்கண் உயர்வு, ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. இந்த திருக்குறள் மூலயமா திருவள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. இந்த திருக்குறள்ல அழுக்காறு அழுக்காறு என்பதன் என்ற சொல்லினுடைய பொருள் என்ன அப்படின்னா பொறாமை. நான் சொல்ற சொற்பொருள் எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அழுக்காறு என்ற சொல்லினுடைய பொருள் என்ன அப்படின்னா பொறாமை. ஆக்கம்னா செல்வம். ஓகேங்களா? ஆக்கம்னா செல்வம். அடுத்தது ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கரிந்து. இன்னொரு வாட்டி சொல்றேன். ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கரிந்து அப்படின்னா ஒழுக்கம் தவறுவதால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மனவலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். ஓகேங்களா? இந்த திருக்குறள் மூலயமா திருவள்ளுவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, நம்ம நம்மளோட டிசிப்ளின் குறைஞ்சிடுச்சு, அதனால வர ஏமாற்றம், அதனுடைய வர அதனால வரக்கூடிய குற்றங்கள், நம்ம தெரிஞ்ச மன வலிமை மிக்கோர் வந்து அந்த ஒழுக்க நெறியிலிருந்து கொஞ்சம் கூட விலக மாட்டாராம். ஓகேங்களா? இந்த தப்பை நம்ம பண்ணுறோம் அப்படின்னு பண்ணால் நம்மளுக்கு என்ன கஷ்டம் வரும்னு தெரிஞ்ச மன வலிமை மிக்கோர் அந்த ஒழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். அதான் இந்த திருக்குறளோட மீனிங். ஓகேங்களா? இந்த திருக்குறளில் சொற்பொருள் என்ன அப்படின்னா, ஒல்கார் அப்படின்னா விலக மாட்டார் அப்படின்னு அர்த்தம். ஒல்கார்னா விலக மாட்டார். அடுத்தது உறவோர் அப்படின்னா மனவலிமை உடையோர், மனவலிமை உடையோர். ஏதம் அப்படின்னா குற்றம், ஏதம் அப்படின்னா குற்றம். நான் சொல்கிற வேர்டுக்கான மீனிங்லாம் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த திருக்குறள், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஓகேங்களா? இன்னொரு வாட்டி படிக்கிறேன். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி அப்படின்னா ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர், அவ்வொழுக்கமில்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர். எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு பாருங்க. ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர், அவ்வொழுக்கமில்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர். எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்க. இந்த திருக்குறளில் வந்து எய்துவர் அப்படின்னா அடைவர் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? எய்தா பழினா அடையக்கூடாத பழி. ஓகேங்களா? அடையக்கூடாத பழி. அடுத்தது நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அதாவது நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் அப்படின்னா நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். ஒரு வித்துன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? வித்துனா விதை. தீயொழுக்கம் எப்பொழுதும் துன்பத்தையே விளைவாக தரும். எவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. நல் நல்லொழுக்கம் என்பது ஒரு நல்ல செயல்களுக்கான ஒரு விதை மாதிரியாம். அதுவே தீயொழுக்கம் வந்து எப்பவும் துன்பத்தையே தரும். ஓகேங்களா? அடுத்தது ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சுழல். ஓகேங்களா? ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சுழல். இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. ஓகேங்களா? நல்லொழுக்கம் இருக்கிறவங்க தவறி கூட அவங்க வாயிலிருந்து தீய சொற்களை, தீமை தரும் சொற்களை சொல்ல மாட்டாங்க. ஓகேங்களா? அதான் இந்த சொற் இந்த திருக்குறளோட பொருள் என்னன்னா, நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. இந்த திருக்குறள்ல ஒல்லாவே, ஓகேங்களா, ஒல்லாவே என்பதன் பொருள் என்ன அப்படின்னா இயலாவே, இயலாவேன்னு அர்த்தம். ஓகேங்களா? இயலாவே, இயலாவே. அடுத்தது லாஸ்ட் திருக்குறள், உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். எனக்கு ரொம்ப பிடிச்ச திருக்குறளுங்க இது. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். இதுக்கான பொருள் படிக்கிறேன். உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவார். என்னோட என் கூட படிக்கிற ஒரு ஃப்ரெண்டு இந்த திருக்குறளை படிச்சுட்டு அவன் ஒரு மீனிங் புரிஞ்சுக்கிட்டான். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். அதாவது நான் இந்த திருக்குறள்ன நான் படிச்சுனேன், உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார்னு திருவள்ளுவர் அந்த உலகத்தோட ஒன்றி போக சொல்கிறாருண்ணே. அப்போது என் ஊரில் இருக்கிறவன் எல்லாம் திருடன் அப்படின்னா நானும் திருடனா மாறிடணும்னு சொல்கிறாருண்ணே. அப்போ அந்த ஏரியாவில் நான் திருட மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாருண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் அதுக்கு சொன்னேன், டேய் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னு பாரு, ஓகேவா, அதுக்கப்புறம் நீ வந்து சொல்லு அப்படின்னு. திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு, உலகத்தாரோடு உலகத்தோடு ஒட்ட அப்படின்னா உலகம் நார்மல் இருக்கிற ஏரியா கிடையாது. உயர்ந்தாரோடு, ஓகேங்களா, உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர், அதான் மீனிங். உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே. ஓகேங்களா? இந்த உலகன்றது நார்மல் நம்மளோட எல்லா மக்களும் சேர்ந்த உலகம் கிடையாது. உயர்ந்தவர் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அவர் கல்வி அறிவு இல்லாதவரே. ஓகேங்களா? இந்த திருக்குறள்ல பொருள் என்ன அப்படின்னா, உலகத்தோடு அப்படின்றதுல வந்து உலகம்னா உயர்ந்தோர். ஓகேங்களா? ஒட்டனா பொருந்த. ஓகேங்களா? ஒட்ட அப்படின்னா பொருந்த, ஒழுகல்னா நடத்தல். ஓகேங்களா? நடத்தல், வாழ்தல். ஓகேங்களா? அடுத்த அதிகாரம் வந்து பொறையுடைமை. இப்போ பொறையுடைமையில முதல் திருக்குறள் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த பொறையுடைமைன்ற அதிகாரம் வந்து நம்ம ஸ்கூல் லெவலில் நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம். ஃபஸ்ட்டு திருக்குறள் என்ன அப்படின்னா, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அப்படின்னா இந்த திருக்குறள் மூலயமா திருவள்ளுவர் நம்மளுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, நிலமானது தன்னை தோண்டுபவரையும் தாங்குவது போல தம்மை இழிவுபடுத்துவோரையும் நாம் பொறுத்து கொள்வதே சிறந்த பண்பு. நம்ம பூமியை நோண்டனா கூட, தோண்டி தோண்டி நோண்டினா கூட பூமி பொறுத்துக்குதான். அந்த மாதிரி நம்மளை துன்பம் செய்கிறாங்க பார்த்தீங்களா, தம்மை இழிவுபடுத்துவரையும் தம்மை நம்மளை அசிங்கப்படுத்துவரையும் நம்ம பொறுத்துக்கிறது தான் சிறந்த பண்பு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகேங்களா? இதுல வந்து அகழ்வாரை அப்படின்ற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னா தோண்டுபவரை. அகழ்தல் அப்படின்னா தோண்டுதல்னு அர்த்தம். ஓகேங்களா? அகழ்தல் அப்படின்னா தோண்டுதல் அப்படின்னு அர்த்தம். இகழ்வார் அப்படின்னா இழிவுபடுத்துவோர்னு அர்த்தம். இகழ்வார் அப்படின்னா இழிவுபடுத்துவோர்னு அர்த்தம். தலை அப்படின்னா சிறந்த பண்பு, தலை சிறந்து விளங்குதல்னு சொல்லுவாங்களா, அப்போ சிறந்த பண்பு. இந்த திருக்குறள் மூலயமா பயின்று வந்துள்ள அணி என்ன அப்படின்னா ஓமை அணி. ஏன் அப்படின்னா அந்த போல என்ற வார்த்தை வந்திருக்குல்ல, அப்போ ஓமை அணி. அடுத்தது ரெண்டாவது திருக்குறள், பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாரு. இந்த திருக்குறள் மூலயமா திருவள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிறர் செய்யும் துன்பத்தை ஒருவர் பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகேங்களா? பிறர் செய்யும் துன்பத்தை பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது. ஆனா அதை விட சிறந்தது அத்துன்பத்தை மறந்து விடுதல். ஓகேங்களா? இப்போ நம்மளை ஒருத்தன் அசிங்கப்படுத்திட்டான், நம்மளை அவமானப்படுத்திட்டான் அப்படின்னா அவன் நம்மகிட்ட சாரி கேட்குறானா சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்துப்போம், அது சிறந்தது. ஆனால் நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ரிவெஞ்ச் எடுப்போம், அடுத்தது ரிவெஞ்ச் எடுப்போம். ஓகேங்களா? அந்த ரிவெஞ்ச் எடுக்கக்கூடாது, அதை அப்படியே மறந்துடணும், அது அதை விட சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நம்மளுக்கு அப்போ நம்மளுக்கு ஒரு ஒருத்தன் செய்யற தப்பை, ஒருத்தன் செய்யற துன்பத்தை நம்ம பொறுத்துக்கிறது சிறந்தது தான். ஆனால் அதை விட சிறந்தது என்ன அப்படின்னா, அவன் பண்ற துன்பத்தை நம்ம பொறுத்துக்கிறது இல்லாம அதை நம்ம மறக்கிறோம்ல, அதுதான் சிறந்தது அப்படின்னு நம்ம திருவள்ளுவர் சொல்றாரு. அப்போ இந்த திருக்குறள்ல பொறுத்தல் அப்படின்றதுக்கான மீனிங் என்ன அப்படின்னா, பொறுத்து கொள்ளுதல், பொறுமையாக இருத்தல் அப்படின்னு அர்த்தம். இறப்பினை அப்படின்னா பிறர் செய்த துன்பத்தை, பிறர் செய்த துன்பத்தைன்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்தது மூணாவது திருக்குறள், இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை அப்படின்னா இந்த திருக்குறள் மூலயமா திருவள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, விருந்தினரை வரவேற்க இயலாத நிலை வறுமையுள் கொடிய வறுமையா. ஓகேங்களா? நம்மளோ நம்ம நாடி நம்ம வீட்டுக்கு வர விருந்தினரை வரவேற்க முடியாத அளவுக்கு நம்மளுக்கு வறுமை இருக்கு பாரு, அது வறுமையிலையும் வறுமையா அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை அப்படின்னா அறிவற்றார் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் வலிமையில் சிறந்த வலிமையாகும். அப்போ வலிமைக்கு ஒரு டெஃபினிஷன் சொல்றாரு நம்ம திருவள்ளுவர். என்ன டெஃபினிஷன் சொல்றாரு அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு தேடி வந்த விருந்தினரை வரவேற்க இயலாத நிலை வறுமையுள் கொடிய வறுமை அப்படின்னு சொல்றாரு. ஆனா வலிமையில் சிறந்த வலிமை என்ன அப்படின்னா பிறர் செய்யும் துன்ப துன்பத்தை பொறுத்து கொள்ளுதல். ஓகேங்களா? அப்போ வலிமையிலே சிறந்த வலிமை என்ன அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு அப்படின்னா பிறர் நமக்கு செய்யும் துன்பத்தை பொறுத்து கொள்ளுதல். இந்த திருக்குறள் மூலியமா அதான் நமக்கு சொல்ல வராரு. இந்த திருக்குறள்ல இன்மை, இந்த இன்மை அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா வறுமை. ஓகேங்களா? இந்த ஒரால், இந்த ஒரால் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னா தவிர்த்தல். ஒரால் அப்படின்ற பொருள் சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா தவிர்த்தல். தவிர்த்தல்னா விட்டு விடுதல். ஓகேங்களா? ஸ்கிப் பண்ணி விடுறது. அடுத்தது மடவார் அப்படின்னா அறிவற்றார். மடவார் மடப்பயலேன்னு சொல்லுவோம்ல, அப்போ மடவார்னா அறிவற்றார் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்தது நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும்.
இந்த திருக்குறளுக்கான பொருள் என்ன அப்படின்னா, நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காதிருக்க வேண்டுமானால் பொறையுடைமையை நாம் போற்றி கடைபிடிக்க வேண்டும். ஓகேவா? நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காம இருக்கணும் அப்படின்னா நம்ம பொறுமையை போற்றி கடைபிடிக்கணும். ஓகேங்களா? இந்த திருக்குறள்ல நிறை அப்படின்ற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா சால்பு, சால்புன்னு பொருள். ஓகேங்களா? அடுத்தது ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து. ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து. ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச திருக்குறள் இது. இந்த திருக்குறளுக்கான பொருளை பார்க்கலாம். ஓகேங்களா? பிறர் செய்யும் தீங்கை பொறுத்து கொள்ளாமல் தண்டித்தவரை சான்றோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார். அதான் ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர். அப்போ பிறர் செய்யும் துன்பத்தை பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவரை சான்றோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார். அதாவது நமக்கு ஒரு துன்பம் ஒருத்தர் செய்கிறாங்க அப்படின்னா அதை நம்ம மன்னிக்காம மறக்காம அவங்கள நம்ம தண்டிச்சிட்டோம் அப்படின்னா சான்றோர்கள் நம்மளை வந்து ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டாங்க. அதுவே ஆனால் பொறுத்து கொள்பவரை பொன்போல் மதித்து மனதுள் வைத்துக் கொள்வர். அப்போ சான்றோர் என்ன பண்ணுவாராம், அந்த பிறர் தமக்கு செய்யும் துன்பத்தை பொறுத்து கொண்டவரை சான்றோர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பொன் போல அப்படியே பொன் தங்கம் மாதிரி மதிச்சு அவங்க மனதுக்குள்ள வச்சுப்பாங்களாம். அப்போ இந்த திருக்குறள்ல ஒருத்தாரை அப்படின்னா தண்டித்தவரைன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஒருத்தாரை அப்படின்னா தண்டித்தவரை அப்படின்னு அர்த்தம். ஒன்றாக அப்படின்னா ஒரு பொருட்டாக அப்படின்னு அர்த்தம். பொதிந்து வைப்பர் அப்படின்னா மனதுள் வைத்துக் கொள்வர். பொதிந்து வைப்பர் அப்படின்னா மனதுள் வைத்துக் கொள்வர். அடுத்தது ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். இந்த திருக்குறள் மூலயமா திருவள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிறர் செய்யும் தீங்கை பொறுத்து கொள்ளாது தண்டித்தவருக்கு ஒரு நாள் மட்டுமே இன்பம் கிட்டும். அதனை பொறுத்து கொண்டவரின் புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும். ஓகேங்களா? ஒருத்தர் நமக்கு செய்கிறாங்க, ஒரு துன்பம் செய்கிறாங்க அப்படின்னா அதை நம்ம பொறு பொறுத்து கொள்ளாமல் தண்டிச்சிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு ஒரு நாள் நம்மளுக்கு சந்தோஷம் இருக்குமா. ஆனால் அதை பொறுத்து கொண்டவங்களுக்கு இந்த புகழ் உலகம் உள்ள வரையிலும் இருக்குமா. ஓகேங்களா? உலகம் உள்ள வரையிலும் இருக்குமா. இந்த திருக்குறள்ல பொன்றும் துணையும் அப்படின்னா பொன்றும் துணையும் அப்படின்னா பொன்றும் துணையும் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா உலகம் உள்ளவரை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? உலகம் உள்ளவரை. அடுத்தது திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனுந்து அறனல்ல செய்யாமை நன்று. திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனுந்து அறனல்ல செய்யாமை நன்று. இந்த திருக்குறளுக்கான பொருள் என்ன அப்படின்னா, செய்யத்தகாத துன்பச் செயல்களை பிறர் தனக்கு செய்தாலும் அதனை அத்துன்பத்துக்கு வருந்தி அறத்துக்கு மாறான செயல்களை அவருக்கு செய்யாதிருத்தல் நல்லது. ஓகேங்களா? பிறர் நமக்கு துன்பமே செஞ்சாலும் அந்த துன்பத்துக்காக ஃபீல் பண்ணி அறத்துக்கு மாறான நம்ம செயல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த திருக்குறளில் நம்மளுக்கு திருவள்ளுவர் சொல்கிறாரு. இந்த திருக்குறளில் திறனல்ல என்பதன் சொல்லோட பொருள் என்ன அப்படின்னா செய்யத்தகாத. ஓகேவா? செய்யத்தகாத அப்படின்னு அர்த்தம். நோனுந்து அப்படின்னா துன்பத்துக்கு வருந்தி, துன்பத்துக்கு வருந்தி. அடுத்தது மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல். இந்த இடத்துல மிகுதியான் அப்படின்னா செருக்கு அப்படின்னு அர்த்தம். செருக்கு, ஓகேவா? செருக்கு பிடிச்சவன்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? திமிரு பிடிச்சவன் அந்த மாதிரி. ஓகேவா? மிகுதியான் மிக்கவை செய்தாரை தம் தம் தகுதியான் வென்று விடல். இந்த திருக்குறளுக்கான பொருள் என்ன அப்படின்னா, செருக்கினால் தீமை செய்தாரையும் தத்தம் பொறுமையினால் வெற்றி கொள்ள வேண்டும். ஆயுதத்தை வச்சு வெட்ட சொல்லல அவரு. நமக்கு துன்பத்தையே செஞ்சாலும் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பொறுமையால தான் அவரை நம்ம வெற்றி கொள்ளல் வேண்டும், அவரை நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னு நம்ம சொல்றாரு. இந்த திருக்குறள்ல மிகுதியான் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா மனச்செருக்கு. ஓகேங்களா? மனச்செருக்கு. மிக்கவை அப்படின்ற பொருள் என்ன அப்படின்னா தீமை. தீமை. மிக்கவைனா செல்வம் அந்த மாதிரிலாம் போடக்கூடாது. மிக்கவைனா இந்த இடத்துல தீமைன்னு அர்த்தம். அடுத்தது தகுதியான் அப்படின்னா பொறுமையால். தகுதியான் அப்படின்னா பொறுமையால். அடுத்தது ஒன்பதாவது திருக்குறள், துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார் வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர். துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார் வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர். ஓகேவா? இதுக்கான பொருள் என்ன அப்படின்னா, வரம்பு கடந்து பேசுவோரின் தீய சொற்களையும் பொறுத்து கொள்பவரே பற்றற்ற துறவினரும் மேலானவராம். ஓகேவா? நமக்கு செய்கிற துன்பத்தை பொறுத்து கொள்றாங்களே, ஓகேங்களா? பிற அதான் துறந்தாரின் தூய்மையுடையார். அப்போ துறந்தார்னா யாரு? துறவி. அப்போ துறவியை விட தூய்மையானவங்களா யாரு? நமக்கு செய்கிற துன்பத்தை பொறுத்து கொள்றவங்க. ஓகேவா? அப்போ பொறுமையா இருக்கிறவங்க துறவியை விட மேலானவங்க அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் இதுல சொல்றாரு. இந்த இடத்துல துறந்தார் அப்படின்னா பற்றினை விட்டவர். பற்றினை விட்டவர்னா துறவி, எந்த ஆசைகளையும் இல்லாதவர் துறவி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இறந்தார் அப்படின்னா வரம்பு கடந்தவர். வரம்பு கடந்தவர், லிமிட்டு தாண்டி போறாங்கல்ல, அதான் இறந்தார் வாய். இன்னானா தீய, இன்னா சொல் அப்படின்னா தீய சொல்னு அர்த்தம். அடுத்தது நோற்கிற்பவர் அப்படின்னா பொறுப்பவர். நோற்கிற்பவர் அப்படின்னா பொறுப்பவர்.
உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின். உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின். இந்த திருக்குறளுக்கு என்ன பொருள் அப்படின்னா, உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவரே மேலானவர் ஆகும். இதுலேயும் அதான் சொல்றாங்க, ஓகேங்களா? உண்ணா நோன்பு உண்ணா உண்ணாது நோற்பார் பெரியர். அப்போ உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட சிறந்தவங்களா யாரு அப்படின்னா, தம்மை இழி இழிவுபடுத்துவோரை பொறுத்து கொள்பவர் தான் சிறந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த திருக்குறளோட நோற்பார் அப்படின்ற வார்த்தைக்கு நோன்பு மேற்கொள்பவர் அப்படின்னு அர்த்தம். இன்னா சொல்னா தீய சொல், இன்னா சொல் அப்படின்னா தீய சொல், இன்னா சொல் அப்படின்னா தீய சொல்.